அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Raihana kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் டூப்பரான vlog video தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சமையல் வேலை எனக்கு இல்லை, அதனால ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு, அதை போயிட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சு மார்னிங் ரொட்டீன்லாம் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு லெவன் ஓ கிளாக் மாதிரி கிளம்பி நான் என்னோடய ஹஸ்பண்ட் ரைஹானா மூணு பேரும் மொபைல் வாங்குறதுக்காக ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கிறோம். இந்த மொபைல் யாருக்காகன்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய அத்தாவுக்காக நான் ஒரு புது மொபைல் வாங்கினேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த டைமில் எடுத்த வீடியோ தான் இது. அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், ஒரு நாலஞ்சு ஷாப்பில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் இந்த ஷாப்பில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஷாப் போயிட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அப்போ எடுத்த வீடியோ தான் இது. அந்த வீடியோலையே சேர்த்து போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது ரொம்ப லாங்காக இருந்துச்சு. அதனால தான் நான் இந்த வீடியோவில் சேர்த்து போட்டிருக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மொபைல் வாங்கின வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து மொபைல் வாங்குறதுக்காக ஒரு நாலஞ்சு ஷாப் போயிட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அடுத்து இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே வந்து மந்தி பிரியாணி வாங்குறதுக்காக தான் வந்திருக்கோம். என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எங்களுக்காக இந்த ரெஸ்டாரண்ட்டில் மந்தி பிரியாணி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து முன்னாடி நாளே சொல்லிட்டாங்க, உங்கள் பேரில் தான் நாங்கள் வந்து ஆர்டர் கொடுத்துருக்குறோம் பிரியாணி, அப்படியே உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போய் வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இன்றைக்கி சமையல் வேலை இல்லை அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து மொபைல் போயிட்டு பார்க்கலான்னு சொல்லி போய் பார்த்துட்டு ஒரு நாலஞ்சு ஷாப்பு ஏறி இறங்கி ரேட்டு மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டு இங்கே வந்து பிரியாணி வாங்கிட்டு, அதாவது மந்தி பிரியாணி வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டுருக்கோம். மத்தியானம் சமைக்கிற வேலை இல்லை அப்படின்னாலே ரொம்ப ஃப்ரீயாகிடுது மைண்டெல்லாம், ரொம்ப ஜாலியாக இருக்கும், ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு நாளாக தான் எனக்கு வந்து போணுச்சு. அது மட்டும் இல்லாமல் அப்படி ஒரு நாள் அன்னைக்கு இந்த மாதிரி சூப்பரான பிரியாணிலாம் சாப்பிட போகிறோம் அப்படின்னா சொல்லவே தேவையில்லை, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இந்த சாப்பாடு எங்களுக்கு ரெண்டு வேளைக்கும் வந்துருச்சு. அதாவது மதியானமும் சாப்பிட்டோம், நைட்டும் எங்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா நாங்கள் மூணு பேர் மட்டும்தானே இருக்கோம், அதனால எங்களுக்கு இதுவே அதிகம்தான். ஸோ நாங்கள் மூணு பேரும் ஷேர் பண்ணி ரெண்டு வேளைக்குமே வச்சுக்கிட்டு சாப்பிட்டாச்சு. பொதுவாக பிரியாணி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் மந்தி பிரியாணி வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்க எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம ரைஹானாவுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாஹா. ரெண்டு வேளைக்கு இல்லை மூணு வேளைக்கு கொடுத்தா கூட ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாஹா.
நம்ம சேனலில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக வீடியோஸே போடுறதில்ல. அதாவது ஷார்ட்ஸும் போடுறதில்ல, லாங் வீடியோவும் போடுறதில்ல. நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன். பட் வந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு டைமே இருக்க மாட்டேங்குது. ஸோ ஆனாலும் நடுவில் நடுவில் ஒன்று ரெண்டு வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன். அந்த மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு நாலஞ்சு பேர் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு ரைஹானாவுக்கு என்னாச்சு, காலில் ஏன் கட்டு போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் அதுக்கு கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணிட்டேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து அது என் எதனால இப்படி ஆச்சுன்னு தெரியாது இல்லையா? அதனால் அதுக்காக ஒரு தனியாக வீடியோ வந்து போடலான் இருக்கேன். அதாவது லாங் வீடியோ கிடையாது, ஷார்ட்ஸ் வீடியோவாக நான் ஒரு வீடியோ போடுறேன். அதில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இது வந்து அடுத்த நாள் எடுத்த வீடியோ. அதாவது முன்னாடி நாள் நம்ம வந்து மந்தி பிரியாணி சாப்பிட்டாச்சு. அடுத்த நாள் வந்து மட்டன் கிரேவி தான் வைக்க போகிறேன். அதுவும் வந்து ஒயிட் கிரேவி வைக்க போகிறேன். தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம இந்த கிரேவி வைக்க போகிறோம். இந்த கிரேவி வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் வைக்கணும். மட்டன் வந்து எடுத்து ஃப்ரீசர்லேருந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த கிரேவி செய்யறதுக்காக கசகசா, முந்திரி, பாதாம்லாம் ஊற வச்சுருக்கிறேன். அடுத்து ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா? அந்த பாக்ஸ் வந்து ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. அதில் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் வீணாக போயிருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை லைட்டாக மட்டும் நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுட்டு தேவையான அந்த வெஜிடபிள்லாம், அதாவது கொஞ்சம் நல்லா இருக்கிற வெஜிடபிள்லாம் எடுத்து திரும்பவும் வந்து ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் வந்து சமையல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, மல்லி, புதினாலாம் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே மட்டன்லேயும் கூலிங் போயிடுச்சு. அந்த மட்டன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து மட்டன் கிரேவியும் வைக்க போகிறேன். அதே போல் பிளெயின் ரைஸ் செய்யாமல் தேங்காய் பால் ரைஸ் தான் வைக்க போகிறேன். அதாவது தேங்காய் பால் சோறு தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து தேங்காவோட முந்திரி, கசகசா, பாதாம் எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிடலாம். பாதாமில் இருக்கிற அந்த ஸ்கின்னை எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஒயிட் கிரேவி மாதிரி வைக்க போகிறோம் இல்லையா, அதுக்காக அந்த பாதாம் தோலெல்லாம் எடுத்துகிட்டு தான் அரைக்க போகிறேன். இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்பெஷலாக சமைக்கும் போது வீடியோவும் எடுக்கணும் அப்படின்னாக்கா டைம் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ஆனால் எனக்கு வந்து டைமே இருக்காது, கம்மி டைம் இருக்கும். அதே நேரத்தில் நான் வந்து சமைச்சும் ஆகணும், வீடியோவும் எடுக்கணும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. ஏன்னா நான் மட்டும் தனியாளாக இருந்து தான் இது எல்லாமே செய்யணுமா. அதனால இப்போ வந்து சமையலுக்கு தேவையான அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். ரைஸ் வைக்கிறதுக்கு ரைஸ் குக்கரு, அப்புறம் மட்டன் வைக்கிறதுக்கு கறி குக்கரு ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கிறேன். அதுதான் வந்து காட்டிகிட்ருக்கேன். இப்போ மட்டனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான தயிர், உப்பு, மல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு ஒன் ஹவருக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வேக வைக்கணும். இப்போ ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமா நம்ம வந்து தாளிக்காமல் ஃபஸ்ட்டு இந்த மட்டனை வந்து நல்லா வேக வச்சுக்கணும். மட்டன் வந்து ரொம்ப லேட்டாகும் இல்லையா வேகிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் குர்பானி கறியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தாளிக்க போகிறேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி ஸ்பெஷலாக சமைக்கும் போது வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவேன். ஆனால் அது பாதிலேயே ஸ்டாப் ஆகிடும். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வந்து ஒரு பாதி வீடியோ தான் எடுத்தேன். இந்த சமையல் வீடியோ ஃபுல்லாக இது ஒரு சமையல் வீடியோவாக போடலான்னு சொல்லி தான் எடுத்தேன். ஆனால் பாதிலேயே ஸ்டாப் பண்ணதுனால அதை நான் வந்து இந்த வீடியோட சேர்த்தே போட்டுட்டேன்.
ஒரு அடுப்பில் மட்டன் வெந்துட்டுருக்கா, விசில் வந்துட்டுருக்கு பாருங்க. இன்னொரு அடுப்பில் பீட்ரூட் பச்சடி செய்யறதுக்காக பீட்ரூட் வந்து நல்லா நெய்யில் வந்து வதக்கிட்டு இருக்கேன். இது எல்லாம் செஞ்சிட்டு இருக்கும் போதே டைம் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்துகிட்டு சமைச்சேன் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து டைமுக்கு சாப்பிட முடியாது, ரொம்ப டைம் ஆகிடும். அதனால வந்து பாதியிலேயே அந்த வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இங்கே வந்து ஒரு பவுலில் நல்லா கெட்டியான தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். தண்ணி தேங்காய் பால் வந்து தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கெட்டியான தேங்காய் பாலில் கொஞ்சம் வந்து கிரேவியில் ஊற்றிட்டு மீதியை வந்து தேங்காய் பால் சோறு செய்ய போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து எடுத்துக்குவேன். இப்போ மட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து தாளிக்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு மட்டனை வேக வச்சுட்டு லாஸ்ட்டாக தான் தாளிக்க போகிறோம். இந்த மட்டன் கிரேவி நான் எப்படி செஞ்சேன்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்காக செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து நம்ம சிக்கன், மட்டன், பீஃப் எதில் வேணால் செய்யலாம். ஆனால் எல்லாமே ஒரே மெத்தட் தான். உங்களுக்கு வந்து வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து வீடியோ தனியாக போடுறேன். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் தான் வந்து தாளிக்க போகிறோம். இந்த ரைஸ்க்குமே நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம வந்து ரைஸ் குக்கரில் தான் வந்து ரைஸ் வைக்க போகிறோம். ஆனால் தாளிக்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் வச்சு தாளிச்சிட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து ரைஸ் குக்கரில் கொண்டு போய் வச்சிருவேன். அந்த மிஷினில் கொண்டு போய் வச்சிருவேன். சோறு வந்து ரெடி ஆகிடும். ஓகே, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தான் நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் வீடியோ என்னால் எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப டைம் ஆகிடும். டைமுக்கு சாப்பாடு வச்சு கொடுக்கணும் எல்லாருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா வீடியோவை கட் பண்ணிவிட்டு சமையல் வேலையை பார்த்து டைமுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டேன். தேங்காய் பால் சோறு, மட்டன் ஒயிட் கிரேவி, பீட்ரூட் பச்சடி இதெல்லாம் தான் அன்றைக்கி சமையல் பண்ணியிருந்தேன். அது எல்லாத்தையும் வீடியோ வந்து எடுக்க முடியலை, டைம் இல்லைங்கிறதுனால. ஆனால் ஃபோட்டோ வந்து டக்குன்னு எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஃபோட்டோவும் மிஸ் ஆகுது. கிடச்சிச்சு அப்படின்னாக்கா நான் அந்த வீடியோலேயே ஆட் பண்ணுறேன். அடுத்து ஒரு நாள் ஈவினிங் பார்த்தீங்கன்னா வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து என்ன ட்ரெஸ் போட்டு போகலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ரெண்டு டிஷர்ட் வாங்கி ஆல்ரெடி நான் வச்சுருந்தேன். அப்படியே சுத்தமாக மறந்து போயிடுச்சு. அதை எடுத்து இன்றைக்கி போட்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த ஆரஞ்சு கலர் டிஷர்ட் இருக்குல்ல, இதை தான் நான் இன்றைக்கி ரெய்ஹானாக்கு போட்டு விட போகிறேன். இந்த டிஷர்ட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நூறுரூபா தான். இன்னொன்று வந்து நூற்றி முப்பது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஆனால் எனக்கு வந்து ரெண்டு டிஷர்ட்டுமே நூறுரூவா நூறுரூவான்னு போட்டுட்டு டூ ஹண்ட்ரட் தான் நான் வந்து பே பண்ணேன். ஆல்ரெடி ஒரு டிஷர்ட் வாங்கி நான் யூஸ் பண்ணியிருந்தேன் அந்த ஷாப்பில். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, இப்போ வரைக்கும் நல்லா இருக்குது. அதனால திரும்பவும் அதே ஷாப்புக்கு போய் இந்த ரெண்டு டிஷர்ட் வந்து ரைஹானாவுக்கு வாங்கினேன். எங்கே வாங்கினேன்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அம்மா ஊருக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணேன், ஷாப்பிங் பண்ணேன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அங்கே வாங்கினதான். அதாவது எங்கள் அம்மா ஊருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன டவுன் இருக்குன்னு சொல்லுவேன், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அங்கே போயிட்டு தான் வாங்கினோம்.
அதை நானே
அடுத்து
இப்போ நாங்கள் கிளம்பி இங்கே வந்தாச்சு. எங்கே வந்திருக்கோன்ட்டு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் ஊரில் கடல் கன்னி கண்காட்சி போட்டிருந்தாங்க. அது வந்து போகணுன்னு சொல்லிட்டு ரைஹானா வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தா. ஸோ இன்னைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. யார் யார் வந்திருக்கோன்ட்டு பார்த்தீங்கன்னா, நான், ரைஹானா, என்னோட ஹஸ்பண்ட் மூணு பேரும் வந்தோம். ஆனால் என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பாதியிலே கிளம்பிட்டாங்க. அதாவது எங்களை கொண்டு வந்து இந்த ஷோ நடக்குது இல்லையா, கடல் கன்னி கண்காட்சி, அங்கே வந்து விட்டுட்டு ஆக கிளம்பிட்டா. எனக்கு இதெல்லாம் பார்க்க விருப்பம் இல்லை, நீங்கள் பார்த்துட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஊர்லேருந்தே வந்து எங்களோட ஜாயின் பண்ணிட்டா. ஸோ நான், ரைஹானா, எங்கள் அம்மா மூணு பேரும் தான் இந்த ஷோ பார்க்க வந்திருந்தோம். இந்த கண்காட்சி போட்டு கிட்டத்தட்ட ஒன் மந்த்து கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் இங்கே போகலான்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் அவ்வளோவா விருப்பம் இல்லாமல் இருந்தாச்சு. ஆனால் லாஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அந்த சாட்டர்டே சண்டேயோட லாஸ்ட் டே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த லாஸ்ட் டே அன்னைக்கு அம்மா சொன்னாங்க, வா பிள்ளைய அழைச்சிட்டு போயிட்டு வரலாம், பிள்ளைய கொண்டு போய் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. இந்த ஷோ பார்க்க வர்றதுக்கு ஒரு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரூபான்னு சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் மூணு பேரும் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. வந்த உடனே நிறைய ஃபிஷ் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கு பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பர் சூப்பரான ஃபிஷ்ஷெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர்ட்ஸ்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்தோம். அடுத்து நம்ம கடல் கன்னி பார்க்கலான்னு சொல்லி தானே ஆர்வமாக வந்தோம். அதுக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக தேட்டர் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கடல் கன்னி வந்து அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே வந்தாங்க. எங்களுக்கு வந்து சேர்ஸ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அங்கே தான் உட்காந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம் அப்படின்னா அங்கே நிறைய ஷாப்லாம் இருந்துச்சு, விளையாடுறதுக்கான நிறைய இடங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே சும்மா பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. வந்து ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து கடத்தெருவுக்கு வந்து இறங்கிட்டோம் மூணு பேரும். வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேக்கரியில் போயிட்டு ஏதாவது ஐஸ்கிரீம் ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் நாங்கள் அங்கே எதுவுமே சாப்பிடல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே அன்னைக்குன்னு பார்த்து நல்ல கூட்டம் இருந்துச்சு. அதனால டைம் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகிட்டே இருந்துச்சு. எங்களுக்கு ஆர்டர் கூப்பிட்டும் வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சா. சரி ஓகே இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு அடுத்து ஒரு பாத்திர கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது வந்து என்னோட அம்மா தான் சொன்னாங்க, இங்கே வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க, வா போயிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நிறைய பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுக்குமே வந்து ஆஃபர் கொடுக்கல, ஒரு சில பொருளுக்கு மட்டும் ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து அந்த பிரியாணி பாட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. ரொம்ப நாளாக ஆன்லைன்லலாம் பார்த்து வச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்களா, இங்கே வாங்கிடலான்னு சொல்லிட்டு நான் இந்த பிரியாணி பாட்டு தான் வாங்கியிருந்தேன். அடுத்து அப்படியே கிளம்பி வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இன்னொரு ஷாப்புக்கு வந்து எங்கள் மூணு பேருக்கும் ஆளுக்கு ஒரு கோன் ஐஸ் வந்து ஐஸ்கிரீம் வந்து வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.